ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயுற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு முப்பத்தி ஒன்பதாவது தசகம் பாராயணம். நேற்றைய தசகத்தில் நாம் அழகே திரு உருவான அந்த ரம்யமான பிரம்மாண்டமான சச்சிதானந்த ரூபமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா திரு அவதாரம் எடுத்ததை பார்த்தோம். அவதாரம் எடுத்த அந்த க்ஷணத்திலேயே தன்னை கொண்டு போய் நந்தகோபர் மாளிகையில் விடுமாறு கிருஷ்ணர் வசுதேவரை பணித்தார். இப்போ எதுக்குல தோன்றலான வசுதேவர் கிருஷ்ணரை எடுத்துக்கிட்டு யமுனை நதிக்கரையை கடந்துக்கிட்டு கோகுலத்துக்கு போக போறார். பட்டத்திரிகள் அந்த ஸ்லோகங்களை எப்படி வடிக்கிறார் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். குருவாயூரப்பா எதுக்குள்ள தோன்றலான வசுதேவர் உங்களை எடுத்துக்கிட்டு போகையில வழியில வானலாவிய உயர எழும் நீர் அலைகளை உடைய யமுனை ஆற்றை பார்த்தாரு. ஆனா அவர் பக்கத்துல போனோன்னு என்ன ஆச்சரியம், அந்த வெள்ளம் இந்திர ஜாலத்தால தோன்றினார் போல ஒரு நொடியில கணுக்கால் அளவாக மாறிடுச்சு. என்ன ஒரு விந்தை! இந்த ஜகத்தையே ஆள்ற அந்த விஷ்ணுவை அவரோட காலடியை வருடுற பேரு பெறுறதுக்காக அந்த யமுனா தேவியே தன்னோட வானலாவி எழும் ஆற்றலை குறைச்சிக்கிட்டு அமைதியாக ஓடிட்டு இருந்தாங்க. இந்த வசுதேவர் கோகுலம் போகையில கோப கோபியர் எல்லாருமே ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாங்க. அப்போ ஒரு பெண் குழந்தை மட்டும் கொஞ்சம் மெதுவா அழுதுகிட்டு இருந்துச்சு. வசுதேவரோ எந்த சிரமமும் இல்லாம ஏதோ பக்கத்து அறைக்கு போறது போல அந்த தன்னோட தாமரை போன்ற கரங்களால உங்களை ஏந்திக்கிட்டு ஆதிசேஷனோட உதவியோட யமுனை நதிக்கரைய அந்த வெள்ளத்தை இந்த மழை நேரத்துல கடந்து ரொம்ப சுலபமா வந்தாரு. கதவுகள்லாம் திறந்தே இருந்துச்சு. வசுதேவர் நந்தகோபருடைய வீட்டில் புகுந்து உங்களை பிரசவ அறையில் உள்ள படுக்கையில கிடத்திட்டு அங்கே இருந்த மாயையாகிய பெண் குழந்தை எடுத்துக்கிட்டு தன்னோட இடத்துக்கு ரொம்ப வேகமாக வந்துட்டாரு.
அப்பொழுது தங்களோட தங்கையின் அழுகுரலை கேட்டு உறக்கம் கலைந்து எழுந்த காவற்காரர்கள் ரொம்ப பரபரப்பா அரசனான கம்சன் கிட்ட போய் குழந்தை பிறந்த செய்தியை சொல்லவே அவன் ரொம்பவும் கவலைப்பட்டான். ஏன்னா இது எட்டாவது குழந்தையாயிடுச்சே. தலைவிரி கோலத்தோட வேகமாக ஓடி வந்த அந்த கம்ச மன்னன் தன்னோட தங்கையான தேவகி, அதாவது உங்களோட தாயார் கையிலிருந்து பெண் குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி அடையலை. ஏன்னா அசரீரி சொன்னதுக்கு மாறா இருக்கு. இது நிச்சயமா மதுன்ற அரசனை கொன்ற கபடசாலியான நாராயணோட மாயையா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கம்சன், தேவகி உங்க தாயார் கைகளில் தவழும் குழந்தைய ஒரு யானை தாமரை தடாகத்திலிருந்து தாமரை கொடியை பிடுங்கிறது மாதிரி பிடுங்கி பிறப்பே இல்லாத உங்களோட தங்கைய பாறையின் மேலே ஓங்கி அடித்தான். அதாவது அந்த துர்கா தேவியை பாறையின் மேலே ஓங்கி அடித்தான். உங்களை வழிபடும் பக்தன் யமனுடைய பாசத்தினின்று விரைவில் விடுதலை பெறுவது போல அந்த யோகமாயை தேவி துர்கா தாயார் கம்சனுடைய கையிலிருந்து விடுபட்டு வேற உருவம் கொண்டு தன்னோட எட்டு கைகளிலும் ஆயுதங்களை ஏந்திக்கிட்டு விண்வெளியில பிரகாசமா நின்னாங்க. அவங்க சொன்னாங்க, கொடுமையை செய்யும் கம்சனே, என்னை கொல்வதால் உனக்கு என்ன நன்மை? உன்னை கொல்றவன் எங்கேயோ பிறந்திருக்கான், உன் நன்மையை தேடிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் கிட்ட அந்த ஆக்ரோஷமான அசரீரியா ஒழிச்சிட்டு மருத்கணங்களாகிய தேவர்களால் துதிக்க பெற்று இந்த நில உலகில் நிறைய ஆலயங்களில் கோயில் கொண்டிருக்க அந்த துர்கா தேவி எழுந்தருளி ஆசிர்வாதம் செஞ்சுட்டு மறைஞ்சிட்டாங்க. மறுநாள் காலையில் மலையரசன் திருமகளான யோகமாயை கூறியதை கம்சன் கேட்டு அசுரர்களான பிரலம்பன், பகன், பூதனை இவங்க எல்லார்கிட்டையும் அந்த செய்தியை சொல்ல அவங்களும் நீங்கள் எங்கேயோ பிறந்திருக்கதா நினச்சி உங்களை கொல்ற எண்ணத்தில் புதிதாக பிறந்த எல்லா குழந்தைகளையும் கொன்று பயம் இல்லாமல் உலகத்தில் தெரிஞ்சிட்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கருணையே இல்லை. கருணை இல்லாதவங்களுக்கு கொடுமையான செயல் புரிவது ஒரு கஷ்டமான செயலா என்ன? பட்டத்திரிகளோட அந்த எழுதுகிற அழகே அவர் ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் நம்ம பாமர மக்கள் என்ன கேள்வியெல்லாம் வைப்போமோ அதே மாதிரி பட்டதிரிகள் அந்த பாகவதத்தை வாசிச்சுட்டு அதை திருப்பி தான் ஸ்லோகங்களாக வடிக்கும்போது கேள்விகள் நிறைய வைக்கிறாரு. அப்படி கேள்விகள் வைக்கும்போது அதற்கான பதிலை குருவாயூரப்பா அந்த குருவாயூரில் பட்டதிரிகள் கண் முன்னாடி காமிச்சு நீங்கள் தெளிவுபடுத்தி எழுதியிருக்கீங்க. அப்படி தெளிவுபடுத்தி பட்டதிரிகள் எழுதினதுனால சாமானிய மக்கள் நாம் இப்போ அந்த நாராயணத்திய ஸ்லோகங்களை வாசிக்கும் போது கூட நமக்கு இருந்த எல்லா சந்தேகங்களும் போய் உடம்பே சிலிர்க்கிற மாதிரி ஆயிடுது.
முகுந்தனே குருவாயூரப்பா, நந்தகோபனோட திருமாளிகையில அவரோட மனைவியான யசோதை பிரசவ படுக்கையில நீங்க கிடந்து கால்களை கொஞ்சம் கொஞ்சம் இங்கே அங்கே அசைச்சு அழுத போது தூக்கம் கலைந்து பெண்களெல்லாம் எழுந்து குழந்தை பிறந்த செய்தியை எல்லாருக்கும் சொன்னாங்க. என்ன வியப்பு! அந்த ஆச்சரியத்தை எப்படி தான் சொல்றது? இப்போ நீங்க பிறந்த சந்தோஷத்தை கேட்டு அந்த கோகுலம் எல்லாம் மகிழ்ச்சியில திளையாக மலர்ந்த காயாம்பூ போல உள்ளம் கவரும் திருமேனியை கொண்ட உங்களை முத முதல்ல அந்த தாயார் யசோதை தன்னோட ரெண்டு கண்களால பாக்கியம் பண்ணவங்களா உங்களோட அழகை அப்படியே பருகினாங்க. தன்னோட இரு திருமுலை தடங்களிலிருந்து பெருகும் பால் அமுதத்தை உங்களுக்கு பருக கொடுத்தாங்க. உள்ளம் நெகிழ உங்களோட உடலை அப்படியே அழகாக தொட்டு தொட்டு பார்த்து ரொம்ப பரவசம் அடைஞ்சாங்க. இப்படி பெற கரிதான் பெரும்பேறு யாருக்கு தான் கிடைக்கும்? அவங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சவங்க இல்லையா குருவாயூரப்பா? புண்ணியவான்களுக்கு புண்ணியவான்கள் ஆயிட்டாங்க இப்போ நந்தகோபரும் இந்த யசோதையும். இது என்ன ஒரு ஆச்சரியம்! இதை குலசேகர ஆழ்வார் சொல்றாரு, திருவிளையன் ஒன்றும் பெற்றிலேன் எல்லாம் தெய்வநங்கை யசோதை பெற்றாலே அப்படின்னு சொல்லி. அதாவது யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த யசோதைக்கு கிடைச்சதே. இது நமக்கு தெரிஞ்ச பாடல் மூலமா தெரியும். என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை, எங்கும் நிறைந்த பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. இதையே பட்டத்திரிகள் அவரோட ஸ்லோகங்களா எப்படி சொல்றாருன்னா, அஹோ கலு யசோதயா நவகலாய சேதோஹரம் பவந்தமலமந்திகே பிரதம ஆவிபந்தியாத்ருஷா புனஸ்தனபரம் நிஜம் சபதி பாயயந்தியா முதா மனோகர தனுஸ்பிருஷா ஜகதி புண்ணியவந்தோ ஜிதாகா. அப்பா, என்ன ஒரு அழகான வர்ணனை! அப்போ ஆனந்தத்துல மூழ்கி மெய்மறந்த நந்தகோபன் உங்களோட நலனை கருதி நீங்க பிறந்த அந்த சந்தோஷத்துல திளைத்து அந்தணர்களுக்கு எதைத்தான் தானமா கொடுக்கல? அதே போல மற்ற யாதவர்களுக்கும் மங்களம் அளிக்கும் எந்த செயலை தான் அவர் செய்யல? அவரு தனக்கு கிடைத்தற்கரிய செல்வம் கிடைச்சிருக்குன்ட்டு அவ்வளோ ஆனந்த கூத்தாடி எவ்வளோ முடியுமோ தன்னால் அத்தனையும் தானமாக கொடுத்தாரு. இப்படி நீங்கள் பிறந்ததுனால மட்டும் இல்லை, உங்கள் பேரை சொன்னாலே மங்களம் மட்டும்தான் எங்கேயுமே கிடைக்கும். மூ உலகங்களுக்கும் மங்களம் அளிக்கும் நீங்கள் என்னோட நோய்களை போக்குங்கன்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள்.
இப்போது இந்த தசகத்தில் யோக மாயையான அந்த தேவி கம்சனுக்கு தரிசனம் கொடுத்து, அவன் கெட்டவனே இருந்தாலும் இப்போது அவனுக்கு தரிசனம் கொடுத்து உன்னை கொல்ல ஒரு எதிரி வந்துட்டான் அப்படின்ற துர்கா தேவியை வணங்கி இந்த தசகத்தை முடிக்கலாம். இங்கே துர்காதேவி தரிசனம் கொடுத்ததுனால அவங்கள வணங்குறதுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கோம். அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரி நாராயணா சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியமக்கே கே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த தசகம் முடியும் போது ஐங்கிரி நந்தினி பாடல் கூட பாடி முடிக்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.